வணக்கம் நண்பர்களே! இன்றைக்கி பார்த்தீங்கன்னா, malgopay வந்து ஒரு சூப்பரான ஒரு இன்கம் வாய்ப்பை வந்து நமக்கு சாதாரண மக்களுக்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா, பேமெண்ட்டு தானுங்க ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எந்த ஒரு நீங்கள் பிஸ்னஸ் பண்ணாலும் அதில் வந்து பேமெண்ட்டு நமக்கு கரெக்டாக வந்தால் தான் அந்த பிஸ்னஸை வந்து நம்ம கரெக்டாக பண்ண முடியும். நமக்கு தெரிந்த நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு அது சொல்லும் போதும் அவங்களுக்கும் அதை ஏற்றுக்கொள்ளத்தக்கதான ஒரு மனநிலை அவங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா, நிறைய நிறுவனங்களில் வந்து அந்த பே அவுட் வந்து சரியாக கொடுக்கறது கிடையாது. ஒர்க்கிங் டேஸ்ன்னு சொல்கிறாங்க, ஒரு வாரம் வெயிட் பண்ணணும்னு சொல்கிறாங்க. இப்படி நிறைய விஷயங்கள் போயிட்டுருக்க இந்த சூழ்நிலையில் malgopayல உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு வந்து பேமெண்ட் வருது. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா, இன்றைக்கி 5வது பேமெண்ட் வித்ட்ரா ரிக்வெஸ்ட் கொடுக்கறத பற்றி பார்த்துடலாம். இந்த பேமெண்ட் வித்ட்ரா ரிக்வெஸ்ட் கொடுக்கறதுல வந்து ஒரு சின்ன மாற்றம். அதாவது பார்த்திங்கன்னா, இப்போ வந்து நம்ம ஓடிபி, அதாவது நம்ம ரிஜிஸ்டர் மொபைலுக்கு வந்து ஓடிபி வரும். அந்த ஓடிபியை என்ட்ரி பண்ணால் தான் நம்ம வந்து வித்ட்ரா ரிக்வெஸ்ட்டு வந்து கம்ப்ளீட் பண்ண முடியும். இது ஒரு சேஃப்டி பர்பஸ்க்காக தான். சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா, என்னோடய வேலெட்டில் பேலன்ஸு 502 ரூபாய் இருக்குது. இப்போ கீழே பாருங்கள், ரெடீம்ங்கிற ஆப்ஷனை நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ண உடனே வந்து பார்த்திங்கன்னா, இந்த ஃபஸ்ட்டு பாக்ஸில் வந்து நான் வந்து 500 ரூபா கொடுக்க போகிறேன். சரிங்களா? இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா, உங்களுக்கு 400 ரூபாய் இருந்தாலே நீங்கள் வந்து பேமெண்ட் வித்ட்ரா ரிக்வெஸ்ட் கொடுத்துக்கலாம். 400 ரூபாய்க்கு கீழே இருந்ததுன்னா நீங்கள் வந்து அந்த அமௌண்ட்டை வச்சு இன்னொரு மொபைல் ரீசார்ஜு அல்லது டிடிஹெச் ரீசார்ஜு நீங்கள் பண்ணிக்கலாம். சரிங்களா? பேங்க் அக்கௌண்ட்டை நான் செலக்ட் பண்ணுறேன். டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை வந்து செலக்ட் பண்ணுறேன். கீழே வந்து பார்த்திங்கன்னா சப்மிட் அந்த ஆப்ஷனை நான் வந்து கிளிக் பண்ணுறேன். சப்மிட் பட்டனை கிளிக் பண்ண உடனே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களோட ரிஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு வந்து ஓடிபி வரும். கரெக்டான ஓடிபியை என்ட்ரி பண்ணுங்கள். என்ட்ரி பண்ணிவிட்டு கீழே சப்மிட் ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, சப்மிட் ஓடிபி, அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கொடுத்துட்டிங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு நமக்கு ஒரு பாப்அப் மெசேஜ் வந்திருக்குது. சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா, இப்போ பாருங்கள், கொடுத்த உடனே எனக்கு வந்து மெயில் வந்திருக்குது. மெயிலை ஓப்பன் பண்ணுறேன். பார்த்திங்கன்னா, நம்ம பேமெண்ட் வித்ட்ரா ரிக்வெஸ்ட் கொடுத்தோம், 500 ரூபா கொடுத்தோம், 465 ரூபா. சரிங்களா? 465 ரூபா நமக்கு வந்து malgopayல வந்து கிரெடிட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அட் சேம் டைம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து மெசேஜும் ரிசீவ் ஆகிட்டு. சரிங்களா? இப்போ நான் மெசேஜ் ஓப்பன் பண்ணுறேன். பார்த்திங்களா, 465 ரூபா வித்தின் செகண்டு 5 செகண்டுக்குள்ளே எனக்கு வந்து பேமெண்ட் வந்து ரிசீவ் ஆகிட்டு. ஒரு சூப்பரான ஒரு இன்கம் வாய்ப்பு தாங்க malgopay. எனக்கு வந்து நீங்கள் என்ன நினச்சாலும் சரிதான், சரிங்களா? Malgopay மாதிரி ஒரு பெஸ்ட்டு இன்கம் பிளான் வந்து இன்றைக்கி ஃபீல்டில் கிடையவே கிடையாது. நான் அது வந்து ஆணித்தரமாக சொல்லுவேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து எனக்கு 5வது பேமெண்ட், ஆல்ரெடி 4 பேமெண்ட் எடுத்துட்டேன். அந்த வீடியோ நம்ம சேனலில் இருக்கும், அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வாய்ப்பை நீங்கள் மிஸ் பண்ணிடாதுங்க, சரிங்களா? ஒரு மொபைல் ரீசார்ஜ் மூலமாக, ஒரு டிடிஹெச் ரீசார்ஜ் நம்ம செய்கிறது மூலமாக நமக்கு ஒரு அருமையான இன்கம் வாய்ப்பு. இது பார்த்திங்கன்னா இந்த நண்பர் மிஸ்டர் ஜெயராஜ் அவர் வந்து கோவா போகிறதுக்கான ஒரு வாய்ப்பையும் அவர் வந்து இந்த Malgopay மூலமாக ஜஸ்ட் ஒரு 825 ரூபா தான், சரிங்களா? 825, சரிங்களா? 825 ரூபா நீங்கள் வந்து பே பண்ணிவிட்டு ஒரு அருமையான இன்கமும் எடுக்கலாம். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கோவா ட்ரிப்பு அதையும் நீங்கள் வந்து அதாவது அந்த ஸ்க்ராட்ச் கார்டு மூலமாக, சரிங்களா? இப்போ வந்து பாருங்கள், இந்த வின்னர்ஸை நான் செலக்ட் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளும் வந்து நீங்கள் அந்த ப்ரீமியம் பிளானில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு டெய்லி ஒரு ஸ்க்ராட்ச் கார்டு கிடைக்கும். நீங்கள் ஜாயின் பண்ணுற அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன கிடைக்குன்னா 2 ஸ்க்ராட்ச் கார்டு கிடைக்கும். மறுநாள்லேருந்து உங்களுக்கு ஸ்க்ராட்ச் கார்டு வந்து 1 கிடைக்கும், சரிங்களா? இங்கே பாருங்கள், முத்துலட்சுமி அந்த அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹாட் பாக்ஸ் வந்து அவங்களுக்கு இன்றைக்கி ஸ்க்ராட்ச் கார்டு மூலமாக கிடச்சிருக்கு, சரிங்களா? அன்பர்களே, இந்த மாதிரி நிறைய ஒரு இன்கம் வாய்ப்பை வந்து நம்ம Malgopay கொடுத்துட்ருக்காங்க. இந்த வாய்ப்பை நீங்கள் மிஸ் பண்ணிடாதுங்க. இதில் நீங்கள் ஜாயின் பண்ண விரும்புனீங்கன்னா ஜாயின் பண்ணக்கூடிய அந்த ரெஃபர் லிங்க் வந்து நம்ம வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் ஃப்ரீயாக ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணுங்கள். தென் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரீமியம் பிளானில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். ப்ரீமியம் பிளானில் நீங்கள் ஜாயின் பண்ணாதான் உங்களுக்கு வந்து நிறைய விதமான இன்கம் இருக்குது. ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நல்ல ஒரு வாய்ப்பு, நீங்கள் மிஸ் பண்ணிடாதுங்க, சரிங்களா? வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.